இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடி இன்று கோவை வருகை. 5000 போலீசார் பாதுகாப்பு. லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின் பிரதமர் மோடி இன்று முதன்முறையாக தமிழகம் வருகிறார். கர்நாடக மாநிலம் ஷிமோகா ஏர்போர்ட்டிலிருந்து கோவைக்கு இன்று மாலை 5:30 மணிக்கு வருகிறார். இன்று மாலை ரோட் ஷோவில் பங்கேற்று மக்களை சந்திக்கிறார். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் சாய்பாபா காலனி போலீஸ் நிலையம் அருகே புறப்படும் இந்த ரோட் ஷோ RS தலைமை தபால் நிலையம் அருகே சென்று முடிவடைகிறது. அங்கு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்துகிறார். அதன்பின் இரவு 7:05 மணிக்கு ரேஸ்கோர்ஸில் உள்ள அரசினர் விருந்தினர் மாளிகைக்கு சென்று ஓய்வெடுக்கிறார். நாளை காலை 9:30க்கு கோவை ஏர்போர்ட்டிலிருந்து ஹெலிகாப்டரில் கேரள மாநிலம் பாலக்காடு புறப்பட்டுச் செல்கிறார். பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி கோவை மாநகரம் முழுதும் தேசிய பாதுகாப்பு படை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. 5000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முக்கிய இடங்களில் கூடுதல் CCTV கேமராக்களை பொருத்தி கண்காணித்து வருகின்றனர்.
பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சென்னை ஹைகோர்ட் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இதனால் MLA அமைச்சர் பதவிகளை இழந்தார். தண்டனையை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் பொன்முடி அப்பீல் செய்தார். சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்தது. இதனால் பொன்முடி மீண்டும் MLA ஆனார். அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி கவர்னர் ரவிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதினார். இதற்கு பதிலளித்துள்ள கவர்னர் பொன்முடியை மீண்டும் அமைச்சராக்க முடியாது என தெரிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதே தவிர அவர் நிரபராதி என கோர்ட் கூறவில்லை. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிலுவையில் உள்ளன. அவரை அமைச்சராக்குவது சரியாக இருக்காது என கவர்னர் ரவி கூறியுள்ளார்.
பெரியண்ணன் பாணியை கூட்டணிக்காக தவிர்க்கும் பாரதிய ஜனதா. தமிழகத்தில் அதிமுகவை முந்திக் கொண்டு பல்வேறு சிறிய கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைக்க பாரதிய ஜனதா முனைப்பு காட்டுகிறது. பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோர் கூட்டணியில் இணைந்தனர். சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவில் கரைக்கப்பட்டது. தேமுதிக, பாமகவுடன் பேச்சு நடத்தப்பட்டு வருகிறது. சமக இணைப்பு நிகழ்ச்சியில் ஒரு அம்சம் அனைவர் கவனத்தையும் ஈர்த்தது. அங்கே சரத்குமாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், புகைப்படங்கள், வீடியோக்கள் அனைத்திலும் பாரதிய ஜனதா தலைவர்கள் பவ்யமாக அருகில் நிற்கின்றனர். கூட்டணி தலைவர்களுக்கு பிரதான இடம் கொடுக்கப்பட்டது. தேசிய அளவில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சி எதற்கு மாநில கட்சிகளிடம் இப்படிப்பட்ட பவ்யத்தை காட்ட வேண்டும்? தமிழகத்தில் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா இதே பாணி பவ்யத்தை காட்டி கூட்டணி முயற்சியை செய்து வருகிறது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக பாரதிய ஜனதா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பீகாரில் அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா பக்கம் வந்தார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேசத்தில் ஜெயந்த் சௌத்ரியின் RLDயும் பாரதிய ஜனதா தலைமையிலான NDA கூட்டணிக்கு வந்துவிட்டது. கர்நாடகாவில் ஏற்கனவே குமாரசாமியின் ஐக்கிய ஜனதா தளம் பாரதிய ஜனதாவோடு தான் இருக்கிறது. இது இல்லாமல் ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கையும் பாரதிய ஜனதாவோடு கைகோர்க்க வைப்பதற்கான முயற்சியும் நடக்கிறது. இவை எல்லாவற்றிலும் அடிப்படை சரடு ஒன்றுதான். பாரதிய ஜனதா பெரியண்ணன் பாணியில் நடந்து கொள்ளாமல் இந்த சின்ன சின்ன கட்சிகளை கூட தம் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் அது நிர்ணயித்துள்ள இலக்கு. பாரதிய ஜனதா சொந்தமாக 370 இடங்களிலும் NDA கூட்டணி 400க்கும் அதிகமான இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அது. இந்த எண்ணிக்கையை அடைய வேண்டுமானால் வலுவான கூட்டணி கட்சிகள் வேண்டும். அவர்கள் அந்தந்த மாநிலங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சிகளாகவும் இருக்க வேண்டும். அவர்களிடம் போதுமான ஓட்டு சதவீதம் இல்லாமல் இருக்கலாம். அங்கேயெல்லாம் பாரதிய ஜனதாவின் ஓட்டுகளும் அந்த கூட்டணி கட்சிகளோடு சேரும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்னொரு புறம் அவர்களின் ஓட்டுகள் பாரதிய ஜனதாவோடு இணையும் போது பாரதிய ஜனதா வேட்பாளர்களும் கணிசமாக வெற்றி பெறுவர். எல்லாவற்றையும் விட லோக்சபா தேர்தலில் அதிகபட்ச இடங்களை வென்றவர் என்ற வரலாற்று புகழ் ராஜீவுக்கே இருக்கிறது. 1984 லோக்சபா தேர்தலில் 542 இடங்களில் 414 இடங்களை கைப்பற்றியது காங்கிரஸ். இந்திரா மறைவுக்கு பின் ஏற்பட்ட அனுதாப அலையில் கிடைத்த அதிகபட்ச இடங்களாக அது கருதப்படுகிறது. அதையும் இப்போது உடைக்க வேண்டும் என்று நினைக்கும் பாரதிய ஜனதா அதற்காகவே சிறிய கட்சிகளுடன் பணிந்து போய் கூட்டணி அமைத்து வருவதாகவும் பாரதிய ஜனதாவினர் கூறுகின்றனர்.
காங்கிரஸ், YSR Congress ஒரே உரையில் உள்ள இரண்டு கத்திகள். ஆந்திராவின் பல்நாடு மாவட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரச்சார கூட்டம் நடந்தது. தெலுங்கு தேசம் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா தலைவர் நடிகர் பவன் கல்யாண் மற்றும் பிரதமர் மோடி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மோடி உரையாற்றினார். தேசிய ஜனநாயக கூட்டணி மாநிலங்களின் விருப்பம் மற்றும் தேசத்தின் முன்னேற்றத்தை உள்ளடக்கியது. வளர்ந்த இந்தியாவுக்கான வளர்ந்த ஆந்திராவை உருவாக்குவதே எங்கள் நோக்கம். இது நடக்க வேண்டுமானால் லோக்சபா தேர்தலில் 400 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். நாங்கள் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்கிறோம். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ கூட்டணி கட்சிகளை தேவைக்கு மட்டும் பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுகிறது. இன்று அவர்கள் இண்டி கூட்டணி அமைத்திருந்தாலும் அவர்களின் எண்ணம் மாறவில்லை. காங்கிரசும் YSR காங்கிரசும் ஒரே உரையில் இரண்டு கத்திகள் போன்றவை. YSR Congress அரசுக்கு எதிரான மக்களின் அதிருப்தி ஓட்டுகளை காங்கிரசுக்கு திசை திருப்ப முயற்சிகள் நடக்கின்றன. மக்கள் ஏமாந்து விடாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போட வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கட்சிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் கூட்டணியின் பலமும் அதிகரித்து வருகிறது. டபுள் என்ஜின் ஆட்சி அமைந்தால் ஆந்திராவின் வளர்ச்சிக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கும் போது மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி கூறினார்.
यहां केंद्र सरकार की योजनाएं और बेहतर तरीके से लागू हो, इसके लिए आपको ज्यादा से ज्यादा संख्या में एनडीए के सांसद, एनडीए के विधायक, इनको जिताना है। एनडीए के सभी सांसद, एनडीए के सभी विधायक बहुत सेवा भाव से आपके लिए काम करेंगे, ये मोदी की गारंटी है।
கேந்திர பிளீஸ் கீழே இறங்குங்க. மோடி காட்டிய அக்கறை. ஆந்திராவில் பாரதிய ஜனதா கட்சி, தெலுங்கு தேசம், ஜனசேனா கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த கூட்டணியின் பிரச்சார பொதுக்கூட்டம் பல்நாடு மாவட்டம் பொப்புடி ஊரில் நடைபெற்றது. பிரதமர் மோடி கலந்து கொண்டார். மேடையில் ஜனசேனா தலைவர் நடிகர் பவன் கல்யாண் பேசிக் கொண்டிருந்த போது அவரது ரசிகர்கள் லைட்டுகள் பொருத்தப்பட்டிருந்த டவர் மீது கும்பலாக ஏறி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். மேடையில் அமர்ந்திருந்த பிரதமர் மோடி இதை கவனித்தார். உடனே எழுந்து வந்து அனைவரையும் கீழே இறங்குமாறு மைக்கில் கூறினார்.
जरा पुलिस के लोग उनको नीचे उतारिए, नीचे उतारिए उनको। बिजली के तार है, आप क्या कर रहे हैं वहां? Please come down. आपकी जिंदगी हमारे लिए बहुत कीमती है, प्लीज नीचे आइए। आप मीडिया वालों ने आपकी फोटो ले ली है, आप नीचे आइए।
தயவு செய்து கோபுரத்தில் ஏறாதீங்க, மின்சார கம்பிகள் உள்ளன. ஏதாவது அசம்பாவிதம் நடந்து உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது எங்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கும். தயவு செய்து கீழே இறங்குங்கள் என கூறினார். டவர் மீது யாரும் ஏறாமல் போலீசார் கவனிக்குமாறும் மோடி சொன்னார். இளைஞர்கள் டவரில் இருந்து கீழே இறங்க தொடங்கினர். அவர்கள் அனைவரும் இறங்கி வரும் வரை காத்திருந்த பிரதமர் மோடி பின் அவரது சீட்டுக்கு சென்று அமர்ந்தார்.
यहां जो पुलिस के लोग होंगे, इन सभी टावर पे जरा केयर करें, इस पे बिजली के तार हैं, अगर कुछ गलत हो गया तो हमारे लिए बहुत पीड़ादायक होगा।
சக்திக்கு எதிராக போராடுகிறோம். மும்பையில் நடைபெற்ற பாரத் ஜோடோ நியாய் யாத்ரா நிறைவு விழா மற்றும் இண்டி கூட்டணி கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் உரையாற்றினார். இந்து மதத்தில் சக்தி என்ற வார்த்தை உள்ளது. நாங்கள் ஒரு சக்தியை எதிர்த்து போராடுகிறோம். அது என்ன சக்தி என்பது கேள்வி. ராஜாவின் ஆன்மா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திலும் அமலாக்கத்துறை சிபிஐ வருமான வரித்துறையிலும் இருக்கிறது என்று மோடியை மறைமுகமாக தாக்கினார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த மூத்த தலைவர் ஒருவர் காங்கிரஸை விட்டு வெளியேறி என் அம்மாவிடம் அழுதார். இந்த சக்தியை எதிர்த்து போரிடும் சக்தி என்னிடம் இல்லை என வெட்கப்படுகிறேன். நான் ஜெயிலுக்கு போக விரும்பவில்லை என்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் இப்படி அச்சுறுத்தப்படுகிறார்கள் என ராகுல் கூறினார்.
हिंदू धर्म में शक्ति शब्द होता है। हम शक्ति से लड़ रहे हैं, एक शक्ति से लड़ रहे हैं। अब सवाल उठता है, वो शक्ति क्या है? जैसे किसी ने यहां कहा, राजा की आत्मा ईवीएम में है। सही है, सही है। राजा की आत्मा ईवीएम में है, हिंदुस्तान की हर संस्था में है, ईडी में है, सीबीआई में है, इनकम टैक्स डिपार्टमेंट में है। एक वरिष्ठ नेता, नाम नहीं लेना चाहता हूं, इसी प्रदेश के एक वरिष्ठ नेता कांग्रेस पार्टी को छोड़ते हैं और रो के कहते हैं, मेरी मां से रो के कहते हैं कि सोनिया जी, मुझे शर्म आ रही है, मेरे में इन लोगों से, इस शक्ति से डरने लड़ने की हिम्मत नहीं है, मैं जेल नहीं जाना चाहता हूं। और ये एक नहीं है, ऐसे हजारों लोग डराए गए हैं। क्या आप सोचते हो शिवसेना के लोग, एनसी के लोग ऐसे ही चले गए? नहीं, जिस शक्ति के मैं बात कर रहा हूं, उन्होंने उनका गला पकड़कर उनको बीजेपी को ओर किया है और वो सब डर के गए हैं।
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது ராகுல் சொன்னது போல் பிரதமர் மோடிக்கு அந்த சக்தி RSS வடிவில் இருக்கிறது. அந்த சக்தியை பயன்படுத்தி நம்மை நசுக்க பார்க்கிறார்கள் என்றார்.
उनकी सोच अलग है। जो शक्ति राहुल जी ने बताया, मैं तो खुलकर बताऊंगा, ये जो शक्ति कहने की शब्द है, मोदी जी के पास आरएसएस की शक्ति, आरएसएस की आइडियोलॉजी, मनुवाद, ये उनकी शक्ति है। इस शक्ति से, इस विचारधारा से हमको कुचलना चाहते हैं। और मैं ये कहना चाहता हूं कि बार बार चंद लोग ये कहते हैं कि भाई हमको 400 दो इस बार। हमारे पास कर्नाटक का एक एमपी, उसने कहा कि हमको 2/3 मेजॉरिटी होना। क्यों होना भाई? इसीलिए होना, देश के संविधान को बदलना है। मैंने कहा अपने प्रेस नोट में यह कहा कि 2/3 मेजॉरिटी देश के संविधान को बदलने के लिए होना, देश को अच्छा करने के लिए, देश को एकता, देश में एकता रखने के लिए नहीं, गरीबों को अमीर बनाने के लिए नहीं, भूखे पेट वालों को खाना देने के लिए नहीं, सिर्फ बाबा साहब अंबेडकर ने जो संविधान बनाया है उसको खत्म करने के लिए। इसीलिए आपकी जिम्मेदारी बहुत होती है। जो डेमोक्रेसी, जो लोकतंत्र और संविधान, ये दोनों जो हमको मिले हैं, ये हमारी किस्मत है।
பாரதிய ஜனதாவை அகற்றுவதே எங்களின் இலக்கு. காங்கிரஸ் எம்பி ராகுலின் நடைப்பயணம் நிறைவு விழா மற்றும் இண்டி கூட்டணி கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. கூட்டணி கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டனர். திமுக தலைவர் ஸ்டாலின் உரையாற்றினார். மக்களுக்காக உழைக்கவே அரசியலுக்கு வந்துள்ளோம். மக்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளவே ராகுல் இந்தியா முழுவதும் பயணம் செய்துள்ளார். ராகுலுக்கு எழுந்துள்ள ஆதரவால் பாரதிய ஜனதாவின் தூக்கம் கலைந்துள்ளது. இந்தியாவுக்கு இப்போது ஒற்றுமைதான் தேவை. அதைத்தான் ராகுல் செய்து வருகிறார் என கூறினார்.
We have entered politics to work for people, not for entertainment. Brother Rahul Gandhi has visited state all over India to understand the heart of our India. It is a journey to restore India that is destroyed by BJP.
இந்தியாவுக்கு பாரதிய ஜனதாவை விட பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ராகுலின் பாத யாத்திரையின் உண்மையான வெற்றி பாரதிய ஜனதாவை தோற்கடித்து டெல்லியை கைப்பற்றுவதில்தான் உள்ளதாக ஸ்டாலின் கூறினார். மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு கடந்த 10 ஆண்டுகளில் செய்தது இரண்டு மட்டும்தான். ஒன்று வெளிநாட்டு பயணங்கள், இன்னொன்று தவறான பிரச்சாரங்கள். பாரதிய ஜனதாவின் பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம். பாரதிய ஜனதாவை ஆட்சியில் இருந்து அகற்றுவதே எங்கள் கூட்டணியின் இலக்கு என்று ஸ்டாலின் கூறினார்.